ராசிக்காரன் இருக்கிறேன் வாழ்க்கைய வாழ புழிக்காம வாழக்கூடிய நபர்கள்னா அது நீங்க தாங்க இன்னைக்கு இப்போ இந்த நிமிஷம் எடுத்தா கூட ரிசபராசினுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டு தனிமரமா ஒரு அனாதை போல நடு ரோட்ல பிச்சை எடுக்காத தான் இவருடைய வாழ்க்கைன்றது இருக்கு இப்போ இந்த நிமிஷம் கேட்டா கூட ஏன்னா இவருடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டம் இல்லை ஒரு நாள் ஒருத்தங்களுக்கு கஷ்டம் வந்தாலே அதை நம்ம பெருசா பார்ப்போம் ஆனா ஒரு நாள்ல ஆயிரம் கஷ்டம் வருதுன்னா அது இந்த ரிஷபராசு தான் இவர்கள் என்னதான் வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களை சமாளிச்சிடலாம் எப்படியாவது வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது சமாளிச்சு வாழ்க்கையில முன்னேறி போயிடலாம்ன்ற ஒரு மனதை மனசுக்குள்ள பயங்கரமா இருக்கும் அதற்காக இவர்கள் முயற்சி எடுக்காம இருக்கவே மாட்டாங்க அவ்வளவு முயற்சி எடுப்பாங்க ஆனா இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிங்கிறது பெருசா ஒரு பெரும் தோல்விகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட இந்த ரிஷபராசினுடைய பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடியது கடல் பிரச்சனைன்னு கூட தாங்க வாழ்க்கையில கடனாடியாக இருந்து இவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நாளுக்கு நாள் துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா இவங்க கடன் வாங்கினதுக்கு அப்புறமா கடன் கொடுத்தவங்க ஆயிரம் கேள்விகளை கேட்கிறாங்க அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு இவங்களால பதில் சொல்ல முடியல காரணம் பணம் இல்ல பணத்தை திருப்பி கொடுத்தாதானே பதில் சொல்ல முடியும் பணம் இல்லைன்ற ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்திருக்கு முக்கியமா இவர்கள் எடுக்கக்கூடிய பல முடிவுகள்ல இவர்கள் இன்றைய நாள் வரைக்குமே கஷ்டத்துக்கு மேல கஷ்டமும் துன்பத்துக்கு மேல தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க இப்ப உதவி செய்யணும்னு யாருக்கும் விருப்பமும் இல்ல உதவி செய்யணுன்ற எண்ணம் கூட இங்க இருக்கக்கூடிய யாருக்குமே கிடையாது நீ எப்படியோ போ எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற எண்ணம் தான் இங்க பண நம்பிக்கை இருக்கு முக்கியமா சொல்ல போனா வேற யாரையுமே எடுத்துக்காட்ட சொல்ல வேண்டாங்க இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இல்ல உறவுகள் அண்ணன் தம்பின்ற என்ற மாதிரி உறவுகள் இருக்கு பாத்தீங்களா இது போன்ற உறவுகள் இப்படியாவது யாராவது நமக்கு உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கை இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில இருந்துச்சு ஒரு நேரத்துல ஆனா இப்போ இவங்களை வச்சு அவங்க எப்படி முன்னேறலான்றதை பாக்குறாங்களே தவிர இவங்களுக்குன்னு உதவி செய்ய யாருமே இல்லை இப்போ ரிஷபராசக்காரர்கள் பெரும் செல்வ கஷ்டத்துல இருக்காங்க ஒரு சில விஷய பிரச்சனைகள்ல ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்கல்ல இந்த நேரத்துல ஏதாச்சும் உதவி செய்ய மாட்டாங்க நம்ம தூக்கி ஓட்ட மாட்டாங்களா எண்ணம் இருக்கும்போது சில நபர்கள் இவர்களுக்கு உதவி செய்யற மாதிரி வருவாங்க முக்கியமா இவர்கள் கிட்ட வேலையை வாங்கிப்பாங்க எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு வேலையை வாங்கிட்டு தேவையில்லாத நபர் போல குப்பையில தூக்கி எறிஞ்சிருவாங்க கடைசில இவர்களுக்கு அப்போதான் தெரியும் ஓ நம்மளை இவங்க பயன்படுத்திருக்காங்களாப்பா நான் இவங்க நமக்கு உதவி செய்யறாங்கன்ற நான் நம்பினல அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள அப்ப வேதனைப்படுவாங்க பயங்கரமா அழுவாங்க யாருமே நமக்கு இப்படி உதவி செய்ய மாட்டாங்களே நம்ம என்னதான் பண்றதுன்ற ஒரு வருத்தம் இதுக்கு வருத்தத்துக்கு காரணம் என்னன்னா இவங்க இதற்கு முன்பு பல நபர்கள் கஷ்டப்படும் போது தன்னுடைய வாழ்க்கை முன்பு சில நபர்கள் எப்படினாலும் ஒரு சிலவங்க வாழ்க்கையில என்னடா எப்படி கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி கஷ்டப்படும் போது ஏன் எதுக்குன்னு கேட்காம இவங்க அவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவிலான உதவிகளை செஞ்சாங்க இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க நமக்கு உதவி செய்வாங்கன்ற எதிர்பார்ப்பு இல்லாம தான் செஞ்சாங்க ஆனா கஷ்டம்னு வரும்போது உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கையில இருந்தாங்க கஷ்டம்னு போய் அந்த இடத்துல போதுதான் தெரிஞ்சிச்சு உண்மையான குணம் என்பது என்னவென்று இப்படி வாழ்க்கையில பல நபர்களிடம் ஏமாந்து பல நபர்களுடைய வாழ்க்கையில உதவி செஞ்சும் இன்றைய பல நாள் வரைக்குமே ஒரு அனாதியாக ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுதான் வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் நடக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இது போன்ற ஒரு சில விஷயங்கள் நடந்தே இருக்காது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களை நீங்க இதை பார்த்ததுக்கு அப்புறமா ஆச்சரியப்படுவீங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய தலையிலத்தே இனி வரக்கூடிய காலங்கள் மாறப்போகுது சரி இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனல்களை ஒரு புதிய பார்வைகள் இது வரைக்கும் சேனல் மறக்காம அப்பதான் அனைத்து தகவல்களும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு விஷயத்த வீடியோவை பண்ணாம பாருங்க கண்டிப்பா நிறைய விஷயங்கள் பயனுள்ளதாக இருக்கும் சரிப ராசிக்கார நேயர்களே நீங்க இப்ப வரைக்குமே வேலைக்கு போகிற இடத்துல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுன்னு உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் ஒரு சில நபர்களிடம் நீங்க பணத்தை கொடுத்து ஏமாந்தும் இருக்கீங்க அதுவும் வேலை செய்யக்கூடிய நபர்களிடம் அப்போதைக்கு அவசரத்துக்கு பணம் கேட்டாங்கன்னு சொல்லி நீங்க கொடுத்துட்டீங்க ஆனா இன்னைக்கு கொடுத்துருவாங்க நாளைக்கு கொடுத்துருவாங்க நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க ஆனா நாட்களும் மாதங்களும் கடந்துச்சு நீங்க யாருக்கு பணத்தை கடனா கொடுத்தீங்களோ அவங்க உங்களை நல்லா ஏமாத்தி கேட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வேற என்ன செய்வதுன்னு தெரியாம அவங்க கூட சண்டை போட நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டாங்க ஏன்னா உங்களுடைய வீட்டுல குடும்பத்தால விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கும்போது கடன் அடைக்கணுன்றதுக்காக அந்த பணம் தேவைப்படுது ஆனா அது கொடுக்க மாட்டேன்ற போது கோபத்துல நீங்க சண்டை போட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க இதனாலேயே உங்களுடைய பணம் உங்களுக்கு வராம நீங்க ரொம்ப நாட்கள் கஷ்டப்பட்டு இருந்தீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் தீர்வுகள் கிடைக்கும் முக்கியமா நீங்க இப்ப வரைக்கும் சில விஷயங்களுக்காக சண்டை போட்டிருக்கீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அப்படிப்பட்ட சண்டை சிச்சரவுகள் நீங்குவதோடு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்குங்க இதற்கு முன்பு தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வேலை போற இடத்துல வேலைக்கு சேர்ந்த இடத்துல எப்போதுமே இவர்களை அவமானப்படுத்துவதும் ஒரு சில நபர்கள் எல்லாம் வேணுக்கனே உங்களை கஷ்டப்படுத்தி அதன் மூலியமா தான் சந்தோஷப்பட்டுக்கிறது பல நபர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விளையாட்டை நான்ட்டு போயிட்டாங்க இவர்களுக்கு கண்டிப்பா ஒரு நாளாவது எல்லாமே மாறிடும் அப்படின்ற நம்பிக்கை இருக்க இருக்க வாழ்க்கையில எல்லாமே தப்பு தப்பாவே நடந்துகிட்டு இருந்துச்சு நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டது மட்டுமே தாங்க மிச்சமா இருந்துச்சு அப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்க ஆரம்பிப்பாங்க முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனையாக இருந்துச்சோ அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும் இந்த ரிஷபராசினுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையோடு சேர்த்து தொழில் எதற்கு முன்பு பெரிய நஷ்டத்துல உங்களுடைய வாழ்க்கை போக்கிட்டு இருந்துச்சு தொழில் தொடங்கிட்டாங்க ஏதோ தெரியாத ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சுட்டாங்க தொழில் நல்லா போக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு ஆனா திடீர்னு ஒரு சில விஷயம் நடந்து இவருடைய தொழில மொத்தமாவே முன்னில்லாம ஆக்கிடுச்சு கடைசியில இவர்களுக்கு என்ன செய்வது என்னடா இப்படி ஆகி போச்சு தொழில நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டோ உழைச்சோம் இந்த கடைசி நிமிடத்துல வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துடுச்சு நான் நினைச்சு கூட பாக்கலேன்ற மாதிரி ரொம்பவே அழுது இருக்காங்க கஷ்டப்பட்டிருக்காங்க முக்கியமா தொழில் எக்ஸ்பென்ட் பண்ணலாம்னு பண உதவி கேட்டிருந்தப்போ தர இந்த தர அப்படின்னு சொல்லிட்டு சில நபர்கள் சொன்னப்போ நம்பிட்டு எல்லாத்தையுமே செய்யலாம்னு ஆரம்பிக்கும் போது கடைசி நிமிடத்துல சில நபர்கள் குழப்பப்படியா செஞ்சு உங்களுடைய அதாவது இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க இப்போ அதுல இருந்து இவர்கள் வெளிவர முடியாம ஒவ்வொரு நாளும் துன்பத்துக்களை பட்டாங்க இப்படிப்பட்ட இந்த தொழில் சார்ந்த விஷயங்களையும் தொழில் சார்ந்த முன்னேற்றத்திற்கும் நீங்க பண்ட பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும் அது மட்டும் இல்லைங்க இந்த ரிஷ்வராஜனுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாக பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் வெளி வெளியூர்களிலையும் இருக்கக்கூடிய தொழில்கள்ல நமக்கு பெருசா லாபம் கிடைக்குமா நீக்கே முக்கியமா நம்ம முயற்சி பண்ணக்கூடிய விஷயத்துல சில நபர்கள் நம்மளை தடுத்து நிற்பதற்காக ஏதோ சீராக போலீனே நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும் நீங்க எல்லா விஷயத்தையுமே சரியா புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கான வழி என்பது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகும் இதற்கு முன்பு நீங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றைய நாள் வரைக்கும் எடுத்துக்கிட்டா கூட தொழில சில நபர்கள் இவர்களை ஏமாத்திருக்காங்க ஏமாற்றிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட அவர்கள் மேல நம்பிக்கை வச்சாங்க சரி பரவாயில்ல ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் மேல முழுமையா நம்பிக்கை வச்சாங்க ஆனா எப்படிதான் ஒரு நான் வீட்டுக்குள்ள இல்ல தேய்ச்சி ஒண்ண குளிப்பாட்டி கொண்டு வந்து ஒரு தெரில பொண்ண நாய வீட்டுக்குள்ள குளிப்பாட்டி கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சாலும் அதோட வேலையை அது காமிக்கதான் செய்யும் அது போலதாங்க இந்த ரிசபராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் எல்லோருக்கும் உதவி செய்யலாம் மற்றவங்களும் திருந்து வாங்கன்ற நம்பிக்கையில செஞ்சிருக்கக்கூடிய பழ விஷயங்கள்ல இவர்களுக்கு கிடைச்சிருப்பது ஒரு ஏமாற்றம் மட்டுமே தாங்க நாளுக்கு நாள் இந்த ஏமாற்றத்தாலே இவர்கள் வாழ்க்கையில நிறைய தான் இருக்காங்க இப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுசா இவருடைய வாழ்க்கையில விட்டு போக போகுது நிச்சயமா சொல்ல முடியுங்க ரிஷபராசிக்காரர்கள் இனி எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகள் நல்லதாகவே இருக்கும் சரிங்க வேலை தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டீங்க என்னுடைய குடும்ப வாழ்க்கையில பெரும் கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்க சாமி நிம்மதியே இல்லை சொல்ல பாருங்களேன் அத்தனைக்கும் என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே என்ன அவங்களுக்காக பயன்படுத்திக்கிறதா பாக்காங்களே தவிர குடும்பத்தார்களே என்னை தான் பாக்குறாங்க சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர்களுக்கு தான் எல்லாம் வேணும்னு நினைக்கிறாங்க எனக்குன்னு எதுவும் கொடுக்க மாடுறாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க நான் ஒரு விஷயத்தை அடையணும்னா அதற்கு பல மடங்கு போட்டி போட வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறேன் ஏன் இப்படி இப்படிப்பட்ட துன்பங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்காதான்னு இவர்களுடைய மனசுல ஒரு ஒரு நாளுமே யோசனைகள் என்பது வந்திருக்கு ஆனா யோசனை வந்தா மட்டும் எல்லாம் மாறிடுமா எல்லாத்துக்குமான முடிவு வரணும்ல அப்படின்னு இவர்கள் கண்கிழங்காத நாட்களே கிடையாது குடும்பத்தினால விஷயங்களால குடும்ப பிரச்சனைகளால நாளுக்கு நாள் அது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்க ஆரம்பிக்கும் இவருடைய வாழ்க்கையில மனசுல இருந்த கவலைகளும் சரி கஷ்டங்களும் சரி தீர்ந்து நல்லதும் நன்மைகளும் நடக்கக்கூடிய காலங்களாக இனி உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக போகுது நீங்க நினைப்பீங்க இதெல்லாம் எங்க நடக்க போகுது சும்மா அப்படியே நடக்கிற மாதிரி போயிடும் அப்படின்னு நினைப்பீங்க ஆனா நிச்சயமா சொல்ல முடியும் இனி குடும்பத்தாலான பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில தீர்வதோடு குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகளை நீங்க வாழ்க்கையில சந்திக்க முடியும் நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துல நடக்க ஆரம்பிக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சத்துல்கள் முழுவதுமாக நீங்கும் நீங்க இது நாள் வரைக்குமே ஒருத்தங்கிட்ட ஒரு அன்பு ஒரு உறவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில நபர்கள் உங்களை சில நேரங்களில் ஏமாத்திருக்காங்க கஷ்டமும் படுத்திருக்காங்க ஆனா நீங்க அவங்களை ஏமாத்த நினைக்கல அவங்களுக்கான ஊதியம் எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுக்க நினைச்சிங்க ஆனா கடைசில நீங்க தான் ஏமாற்றப்பட்டீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு என்பதை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அது மட்டும் இல்லங்க ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில திருமண பந்தம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருச்சுங்க இவங்களுடைய வாழ்க்கையில திருமணம் ஆனதுக்கு அப்புறமா கூட சேர்ந்து வாழ முடியாம பிரிஞ்சு தனித்தனியாக வாழக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க என்றாவது ஒரு நாள் இது மாறிடும் நம்பிக்கை இருந்தாலும் ரிஷபராசிகளுடைய வாழ்க்கையில அதற்கேற்ற மாற்றங்கள் என்பது நடக்கவே இல்லை நாளுக்கு நாள் அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையான கஷ்டத்தையும் கவலைகளையும் சூழ்ந்திருந்த இவருடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தீர்வுகளையும் நன்மைகளையும் பார்க்க முடியும் நிச்சயமா சொல்ல முடியுங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் காத்திருந்த ஒரு நேர காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு அமைய போகுது அது மட்டுமில்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு உடல் சார்ந்த விஷயங்கள் நோய் பாதைகள் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சு நீங்க அந்த நோய்க்கே பணத்தை பழமடங்கு செலவு செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க இந்த நோயின் காரணமா சில நபர்கள் உங்களுடைய பிள்ளைகளை விட்டு தள்ளி இருப்பதும் பிள்ளைகளை பார்ப்பதும் போன்ற விஷயம் நடந்து